இந்த குடும்ப தலைவிகளுக்கான ஆயிரம் ரூபாயை வந்துட்டு பிச்சை போடுறதா குஷ்பு விமர்சி விமர்சிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
கற்கை நன்று கற்கை நன்று பிச்சை புகினும் கற்கை நன்று இல்லையா? அவங்க பிச்சை காசுன்னு சொல்லியிருக்காங்களா? தவறு. அப்படிலாம் சிரமப்படுத்தி பேசக்கூடாது தான். ஆனால் ஆயிரம் ரூபாய், ஆறாயிரம் ரூபாய், ஐநூறு ரூபாய் இது கொடுக்குறாங்க. அதை பாராட்டலான்னு ஒரு பக்கம் இருந்தாலும் நாற்பத்தஞ்சாயிரம் கோடியா, நாற்பத்தஞ்சாயிரமா மாதம் மாதம் வட்டி கட்டுறாங்க. அதுதான் ரொம்பவும் ஜீரணிக்க முடியாததாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய இந்திய ஜனநாயக புலிகளின் கொள்கை வந்து இந்த அயல் நாட்டு அந்நிய முதலீடு எல்லாத்தையும் தூக்கிடணும். இரும்பு கோட்டை மாதிரி ரஷ்ய புரட்சியிலான மாதிரி எல்லாத்தையும் மூடிட்டு இங்கே உற்பத்தியை பெருக்கணும், இங்கே உள்ளவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். இவங்க சம்பாரித்து வச்சுக்கிட்டு எல்லாம் பண்ணுறாங்க. அது உங்களுக்கு எல்லாம் தெரியாதது அல்ல. அவங்களுக்கு பிச்சைன்னு சொன்னது குஷ்பு பிராட்டியார் செய்தது தவறு, அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏதோ ஒரு கொடுக்குறவன் கொடுக்குறான், வாங்குறவன் வாங்குறாங்க. இந்த நீ கொடு, பத்தாயிரம் கொடு, பாஞ்சு லட்சம் கொடுக்க சொன்ன மாதிரி கொடுங்க. ஐயா, தொண்ணூத்தஞ்சு பெர்சன்ட் பேர் தொண்ணூத்தஞ்சு பெர்சன்ட் பேர் குஜராத்திகள் தான் கடன் வாங்கிட்டு காணா போயிடுறாங்க, ஓடி போயிடுறாங்க. பல லட்சம் கோடி, பல ஆயிரம் கோடி கடனை திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு ஸ்டேட் பேங்க் வங்கி தலைவர் சொல்கிறார். ரகுராம் ராஜன் ச சரித்திரம் இடுறார். மோடி அவர்களே, நீங்கள் ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தில் கூட்டி பெருக்கிட்டு இருக்கீங்கள, அப்போவே இந்தியா பாகிஸ்தானை பிறக்கிறதுக்கு முன்னாடியே இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்து அதில் இந்தியா ஜெயிச்சிருக்கு, நீங்கள் அப்போ பிறக்கவே இல்லை. இது போன்று அடுக்கிக்கிட்டே வர்ற ரகுராம் ராஜன் சாதாரண ஆள் இல்லை. நீங்கள் தான் ஒம்பது வருஷத்தில் ஏதோ சாதனை பண்ணுற மாதிரி பேத்திக்கிறீங்களே. ஆதலினால் நான் இன்று சபதமேற்கிறேன், பாஜக இங்கு கால் ஒன்றை விடமாட்டேன், விடமாட்டேன், விடமாட்டேன். இன்றிலிருந்து என்னுடைய ஆயுதத்தை கையில் தூக்குவேன். சமநோக்கு, சமூக நல்லிணக்கம், இதுதான் எங்களுடைய தாரக மந்திரம். என்ன செல்ல பாண்டியன், பார்த்துக்கலாம்.
சார், இப்போ தமிழ்நாட்டில் கடந்த இருபது நாட்களா வந்து போதை பொருள் அதிகமாக கைப்பற்றிட்டு இருக்காங்க.
ம்
எதனால சார் எதனால வருது?
ஆ நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, அற்புதமான கேள்வி.
இத்தனை நாள் வராதது இப்போ.
இத்தனை நாள் வராததில்லை. இந்த போதைப் பொருள் முக்கியமாக சொல்ற கேட்டுக்கங்க, எல்லாம் குஜராத் துறைமுகத்திலிருந்து வருது. யார் கையில் இருக்கு துறைமுகம்? தங்கமும் அந்த மாதிரி தான், தங்கம் ஏறிக்கிட்டே இருக்கு இல்லையா? அதானி அம்பானி போர்ட்டுக்கு வருது. யாரு? ஏர்போர்ட்டே அவங்க கையில் இருக்கு, துறைமுகம் அவங்க கையில் இருக்கு. அங்கே அவன் யார் வந்தாலும் சரி, இந்தா புடி, கொண்டு போ, வித்துக்க, பொழைச்சிக்க, எனக்கு கமிஷனை விட்டு போ, தமிழ்நாடா அவனை தான் ஒழிக்கணும், அங்கே உள்ளவனெல்லாம் அழிச்சு தள்ளு அப்படின்னு கொடுத்து விட்றான். வேற எங்கேருந்து வரும்? வேற எங்கேருந்து வருது சகோதரா? எங்கேருந்து வரும்? இந்த போதைப் பொருள் அனைத்தும் கொக்கைன், கஞ்சா கிஞ்சா எல்லாமே இப்போ எழுபத்தி நாலாயிரம் கோடிக்கு சூரத்தில் கைப்பற்றப்பட்டது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? இப்படித்தான் ஆச்சு. சட்டம் யார் ஜாபர் சாதிக்கா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, தலையை வெட்டு.